ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் விடுகதைகள் பார்ட் சிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு விடுகதையின் விடையை கண்டுபிடிக்க உங்களுக்கு ஐந்து வினாடிகள் கொடுக்கப்படும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு நாய், ஆனால் நான் கடிக்கவே மாட்டேன். நான் யார்? விடை ஹாட் டாக். என்னை உடைத்தால் தான் பயன்படுத்த முடியும். நான் யார்? விடை முட்டை. எல்லோரிடமும் நான் உள்ளேன், என்னை யாராலும் துளைக்க முடியாது. நான் யார்? விடை நிழல். நான் எப்போதும் தொப்பி அணிந்திருப்பேன், ஆனால் எனக்கு தலையில்லை. நான் யார்? விடை பாட்டில்ஸ். எனக்கு கண்கள் உண்டு, ஆனால் பார்க்க முடியாது. மிகவும் வேகமானவன், ஆனால் கால்கள் இல்லை. நான் யார்? விடை ஹரிகேன். எனக்கு நான்கு கால்கள் மற்றும் ஒரு முதுகு உண்டு, ஆனால் தலை இல்லை. நான் யார்? விடை சேர். எனக்கு மூளை இல்லை, ஆனால் நான் சராசரி மனிதனை விட புத்திசாலி. நான் யார்? விடை கால்குலேட்டர். என்னை என்னவென்று உங்களுக்கு தெரியாத போது நான் ஏதோ ஒன்றாக இருக்கிறேன். எப்போது என்னை என்னவென்று உங்களுக்கு தெரியுமோ அப்போது நான் ஒன்றும் இல்லாமல் போனேன். நான் யார்? விடை புதிர். சிறகில்லாமல் பறப்பேன், நன்றாக வாலையாட்டி நடனமாடுவேன். நான் யார்? விடை பட்டம். விரல் இல்லாமலே ஒரு கை, அது என்ன? விடை உலக்கை. சாப்பிட கொடுத்தால் உயிர் வாழ்வேன், குடிக்க கொடுத்தால் நான் சாவேன். நான் யார்? விடை நெருப்பு. கசக்கி பிழிந்தாலும் கடைசி வரை இனிப்பான். அவன் யார்?
விடை கரும்பு. இவன் வாளுக்கு வையகமே நடுங்கும். அவன் யார்? விடை தேள். சேற்றுக்குள்ளே வாழ்பவனுக்கு ஆகாசத்தில் நண்பன். அவன் யார்? விடை சூரியன், தாமரை. தொட்டுவிட்டால் ஒன்றுமில்லை, அரைத்து விட்டால் சிவந்து விடுவான். அவன் யார்? விடை மருதாணி. கிண்ணம் போல பூ பூக்கும், பானை போல காய் காய்க்கும். அது என்ன? விடை பூசணிப்பூ, பூசணிக்காய். மூவராய் சேர்வார்கள், வண்ணம் தீட்டுவார்கள். அவர்கள் யார்? விடை வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு. சொன்னதை திரும்ப சொல்லும் பெண்ணுக்கு பச்சை பாவாடை கேக்குதாம். அவள் யார்? விடை பச்சை கிளி. ஏறிக்கிட்டே இருக்கும், ஆனால் இறங்காது. அது என்ன? விடை வயசு. கீழே வரும், மேலே போகாது. அது என்ன? விடை மழை. இந்த விடுகதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.